நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகர பகுதியில் 3வது நாளாக சுற்றித் திரியும் ஒற்றை கரடி. இரவு நேரத்தில் தங்கும் விடுதிக்குள் புகுந்து நாய்களை கரடி விரட்டி சென்ற காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் அண்மை காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. அவ்வப்போது உணவு மற்றும் தண்ணீரை தேடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் வருவதால் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக குன்னூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தீயணைப்புத்துறை அலுவலகம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் கரடி உறங்கி சென்ற சம்பவம் நகர மக்களை அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் 3வது நாளாக மீண்டும் தங்கும் விடுதிக்குள் கரடி வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கூட்டமாக குரைத்து வந்த நாய்களை கரடி விரட்டி சென்ற காட்சி அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான சம்பவம் அங்கு வசிக்கும் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இரவு நேரங்களில் மக்கள் வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.